நமஸ்காரம். நான் எவ்வளவு நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அப்போதெல்லாம் கேட்கவில்லை. அதென்ன இன்றைக்கு திடீரென்று கேட்டுவிட்டீர்? இது நமக்கிடையே அவ்வப்போது நடக்கும். எவ்வளவு நாளாக சொன்னேன், கேட்கவே இல்லையே, இன்று எதற்காக கேட்டீர்கள்? அதென்ன இன்னைக்கு நல்ல நாளா, இன்றைக்கு தான் கேட்க வேண்டுமா? நாம் யாரோ ஒருத்தருக்கு நல்லதை எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி வந்தோம், பலமுறை சொன்னோம், கேட்கவே இல்லை, பிடிவாதம் பிடித்தார். ஆனால் ஏதோ இன்று சொல்லும் போது கேட்டுவிட்டார். சரி, அவர் கேட்டுவிட்டார் என்பதோடு விட்டுவிட வேண்டுமா? அல்லது எதனால் ஏற்கனவே கேட்கவில்லை, இன்றுதான் கேட்கிறீர் என்று அவரிடத்தில் திரும்ப திரும்ப கேட்டு பதில் வாங்க வேண்டுமா? நிச்சயமாக இந்த பதில் கிடைக்காது. தீப்பெட்டி, ஒரு தீக்குச்சியை எடுத்து உரசுகிறோம், விளக்கேற்ற வேண்டும். சில நாட்கள் முதல் முறை உரசும் போதே பற்றி கொள்ளும், சில நாட்கள் மூன்றாவது முறை, சில நாட்கள் நான்காவது முறை. எதனால்னு யாருக்காவது தெரியுமா? ஒன்று புரியும், ஏதோ சரியாக கோணம் சரியில்லை, நாம தேய்த்த வேகம் சரியில்லை, அந்த மருந்தில் சரியாக படவில்லை, இப்படி ஏதோ ஒன்று இருக்கும் உண்மை. ஆனால் முதல் முறையே நெருப்பு பிடித்துக் கொள்ள வேண்டும் என்றுதானே நாம் உரசினோம். முதல் முறையை பிடித்துக் கொள்ளாவிட்டால் நிறுத்தி விட்டோமா? ரெண்டும் இல்லை. அது ஏன் பிடித்துக் கொள்ளவில்லைன்னு நினைத்து கொண்டே திரும்ப திரும்பத்தான் உரசுவோம். தானே மூன்றாவது முறை நான்காவது முறை பிடித்துக் கொள்ளும். மொத்தமாக நமுத்து போயிருந்தால் பிடிக்காது. நமுத்து போகவில்லை, புது தீப்பெட்டியாக இருந்தாலும் முதல் முறையே பிடிக்க வேணுங்கிற தேவையில்லை. அதுபோலத்தான் இங்கும் எதுவும் முதல் முறை நிகழும்னு சொல்ல முடியாது, நடக்கலாம். ஆனால் முதல் முறை நடக்கவில்லையே என்பதற்காக நிறுத்திவிட முடியுமா? ஏன் மூன்றாம் முறை தான் நடந்ததுன்னு கேட்கத்தான் முடியுமா? ரெண்டும் இயலாது. திரும்ப திரும்பத்தான் பணியாக வேண்டும். அதை தீக்குச்சி பற்ற வைப்பதில் நாம் கவலையப்படுவதில்லை. கிட்டு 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 நினைப்பதற்குள் நாலஞ்சு முறை உரசி விடுவோம்.
பேசிக்கொண்டே உரசி விடுவோம். ஆனால் அது மனிதர்களிடத்தில் பேசும்போது மட்டும் ஏன் முதல் முறை கேட்கவில்லை, ஏன் இப்போதுதான் கேட்கிறார், இது நமக்கு தோன்றிக் கொண்டிருக்கும். அதென்ன இப்போது கேட்பது, இவ்வளவு நாள் நான் பேசினதெல்லாம் வீணா, அப்போதெல்லாம் எனக்கு மதிப்பில்லையா, இப்போதுதான் மதிப்பா, என்னமோ கேள்விகள் வரும். அதைத்தான் சொன்னேன், சில இடங்களில் பல முறை செய்தால் இந்த முறை சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் என்பதெல்லாம் நமக்கெல்லாம் தெரியாது. அதுக்கு இத்தனாவது முறைதான் அது சக்சஸ் ஆக வேண்டும்னு கடவுள் குறித்து வைத்திருக்கிறார். அப்படியெல்லாம் சொல்லவே வேண்டாம். இதற்கெல்லாம் நாள் குறிப்பதற்காக அவர் இருக்கிறார். நமக்கு ஞானம் பிறப்பதற்குத்தான் அவர் இருக்கிறார். முக்தி கொடுப்பதற்கு இருக்கிறார். உலகத்தை படைக்கும் போது இருக்கிறார். எப்போதும் இருக்கிறார். நம் நன்மை எதிர்பார்த்திருக்கிறார். அதனால் நான் தலையில் அடித்துக் கொண்டேன், காலில் முட்டிக்கொண்டேன், கடவுள் சங்கல்பித்தார். எதற்கு அவரை போய் இதற்கெல்லாம் இழுக்க வேண்டும்? நம்மிடத்தில் அவருக்கு வேற ஏதோ நல்ல நல்ல எதிர்பார்ப்புகள் உள்ளன. அதை செய்தால் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆகவே இது எதனால் இப்போதுதான் நடந்ததுங்கிற கேள்வியை சற்று ஒதுக்கி வைப்போம். நடக்கும் வரை முயற்சிப்போம். இதெல்லாம் சொல்லிவிட்டேனா? ஆனால் ஆழ்வார் பெருமானிடத்தில் கேட்கிறார், இன்று என்னை பொருளாக்கி தன்னை என்னுள் வைத்தாய், அன்று என்னை புறம்போக புறந்ததென் செய்வான். இன்று மோட்சம் கொடுக்கிறேன்னு பெருமான் வந்தார், முக்தி கொடுக்க போகிறார். ஆனால் ஆழ்வார் சொன்னது, எத்தனை ஆண்டுகளாக நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன் கொடு கொடு என்று, அப்போதெல்லாம் கொடுக்கவில்லை, அது என்ன திடீரென்று இப்போது கொடுக்கிறீர்? இதை பாடி பார்த்தார். அவருக்கே இது சரியில்லைன்னு தோன்றித்து, சரி சரி கொடுத்தாய், பெரிய லாபம், இதற்கு மேல் முதலாளியான உன்னை நான் எதற்கு கேட்க வேண்டும், நீதான் சுவாமி உடையவன், நான் உன்னுடைய உடைமை. ஆனால் அந்த பாசுரத்தில் பெருமானிடத்தில் அப்படி புலம்பி இருக்கிறார். அவரிடத்திலாவது கேட்க முடியும். ஏனென்றால் அவர் எதையுமே முதல் தரம் செய்யக்கூடியவர். நம்மை போலே மூணு நாலு தரம் முயற்சித்தால் தான் நடக்கும் என்பது அவருக்கு இல்லை. மேலும் அவரிடத்தில் கேட்காமல் யாரிடத்தில் கேட்போம்? அதனால் ஆழ்வார் கேட்டுவிட்டார். ஆனால் மற்ற யாரிடத்திலும் இந்த கேள்வி எடுபடாது. முதல் முறை நடக்கலாம், பல முறைகள் கழித்து நடக்கலாம். நடக்காததற்காக முயற்சியை நிறுத்த முடியாது. ஏதோ ஒரு முறை உரசும் போது பிடித்துக் கொள்ளும். அதை போல் காலம் பதில் சொல்லும். பல முறை முயற்சி செய்து கொண்டிருந்தால் திடீரென்று ஒரு முறை பிடித்துக் கொள்ளும். அது அப்படி நடக்க வேண்டும்னு பகவானிடத்தில் வேண்டிக் கொண்டு முயற்சிக்கத்தான் இயலும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.